பொறி. மதிவதனி கணவன் ராஜாவின் கையடக்க தொலைபேசிக்கு அழைப்பை ஏற்படுத்தினாள். மறுமுனையில் கணவனின் தொலைபேசியிலிருந்து அரபு மொழியில் ஆணொருவர் கதைத்தார். புரியாத மொழி அவளுக்கு பயத்தை ஏற்படுத்த இணைப்பை துண்டித்துக் கொண்டாள். மீண்டும் அழைத்தாள். அதே குரல் அரபு மொழியில் கதைத்தது. அவள் பயத்துடன் இணைப்பை துண்டித்துக் கொண்டாள். என்ன செய்வதென்று புரியாது நின்றவளுக்கு ராஜாவின் நண்பனது ஞாபகம் வரவே அவனுக்கு அழைப்பை ஏற்படுத்தினாள். அவனது தொலைபேசியிலிருந்தும் பதில் எதுவும் கிடைக்கவில்லை. திரும்ப திரும்ப முயற்சித்தாள். பதில் கிடைக்கவில்லை. அவள் இதய துடிப்பு வேகமெடுத்து துடித்து கொண்டது. கடந்த மே மாதம் 26ஆம் திகதி ராஜாவுடன் மதிவதனியும் மகனும் கதைத்தார்கள். ஆனால் கடந்த 3 நாட்களாக அவனிடமிருந்து அழைப்பு எதுவும் வரவில்லை. இவர்களது அழைப்புக்கும் பதிலில்லை. அவன் சாரதியாக பணியாற்றுவதால் தொடர்ந்து நீண்ட தூரம் வாகனத்தை ஓட்டிச் சென்றால் கதைக்க மாட்டான். பயணத்தை முடித்த பின் அவனே தொடர்பை ஏற்படுத்தி கதைப்பான். ஆனால் 3 நாட்களாக அவனிடமிருந்து எந்த அழைப்பும் வரவில்லை. இவர்களால் ஏற்படுத்தப்பட்ட அழைப்புகளுக்கு பதில் எதுவும் கிடைக்கவில்லை. இப்போது அவனது தொலைபேசியில் இருந்து அரபு மொழியில் கதைக்கின்றார்கள். அவளுக்கு எதுவுமே புரியவில்லை. ராஜா சுமார் 20 வருடங்களாக சவுதி அரேபியாவில் போக்குவரத்து கம்பெனி ஒன்றில் சாரதியாக பணியாற்றி வருகின்றான். 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை விடுமுறையில் வந்து செல்வான். அப்படி ஒரு விடுமுறையில் வந்துவிட்டு கடந்த மார்ச் மாதம் 10ஆம் தேதி மீண்டும் சவுதி அரேபியாவுக்கு திரும்பியிருந்தான். சீனாவில் தோன்றிய corona virus Taiwan, Italy, Spain என பரவிக்கொண்டிருந்த வேளை ஏனைய உலக நாடுகளும் விழிப்படைந்து தமது நாடுகளில் கொரோனா ஏற்படாமல் தடுப்பதற்கு வேண்டிய நடவடிக்கைகளில் இறங்கியிருந்தது. அதன் பிரதான நடவடிக்கையாக விமானங்கள் மூலம் நாட்டுக்குள் வருவோர் 14 நாட்கள் தனிமைப்படுத்தல் நிலையங்களுக்கு அனுப்பப்பட்டு கொரோனா தொற்று ஏற்படவில்லை என உறுதிப்படுத்தப்பட்ட பின்னரே வீடு செல்ல அனுமதிக்கப்பட்டனர். அவனும் சவுதி அரேபியாவில் 14 நாட்கள் தனிமைப்படுத்தல் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்ட பின்னர் கொரோனா தொற்று ஏற்பட்டிருக்கவில்லை என உறுதிப்படுத்தப்பட்டு வெளியே செல்ல அனுமதிக்கப்பட்டான். அவன் சவுதி அரேபியாவுக்கு சென்று சில நாட்களிலேயே இலங்கையில் கொரோனா தொற்று பரவல் ஏற்பட்டு கடந்த மார்ச் 19ஆம் தேதி முதல் நாடு முழுவதும் காலவரையறையற்ற ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. அவன் ஊருக்கு வந்திருந்த போது கொரோனா பரவலை கேள்விப்பட்ட குடும்பத்தினர் அவனை திரும்ப சவுதி அரேபியாவுக்கு செல்லாது ஊருடன் தங்கிவிட வற்புறுத்தினார்கள். அவன் குடும்பத்தை பிரிந்து நீண்ட காலம் வெளிநாட்டில் நிற்பது எல்லோருக்கும் விருப்பமற்ற விடயமாகத்தான் இருக்கின்றது. இருப்பினும் குடும்ப சூழல் இத்தனை ஆண்டுகள் அவனை வெளிநாட்டில் பணியாற்ற வைத்துள்ளது. ராஜா, மதிவதனி, மகன் என அவனது குடும்பம் சிறிதாக இருந்தாலும் அவனது பொறுப்பு கொஞ்சம் பெரிதாகவே காணப்படுகின்றது. அவனது அக்காவின் கணவன் உடல்நலக்குறைவு காரணமாக இறந்து போக அக்காவையும் அவளது 3 பிள்ளைகளையும் கவனிக்க வேண்டிய பொறுப்பும் ராஜாவையே வந்து சேர்ந்தது.
அவனது கடின உழைப்பால் அக்காவின் குடும்பத்தையும் கவனித்து தனது உழைப்பில் ஒரு பகுதியை சேமித்து வீடும் கட்டியிருந்தான். இதுவரை காலமும் அவன் சவுதி அரேபியாவில் உழைத்த போது கம்பெனியில் அவனது சம்பளத்தில் பிடித்து வைக்கப்பட்டதும் அவன் சார்பிலான கம்பெனியின் பங்களிப்பும் சேர்த்து ஒரு தொகை சேமிப்பாகவும் இருந்தது. வேலையை முடிவுறுத்தி ஊர் திரும்பும் போதுதான் அதனை வழங்குவார்கள். திரும்பவும் சவுதி அரேபியாவுக்கு சென்று தனது கணக்குகளை தீர்வு செய்து கொண்டு வந்தால் அந்த பணத்தை இலங்கையில் முதலிட்டு தொழில் செய்து உழைக்கலாம் என்பது அவனது திட்டமாக இருந்தபடியால் கொரோனா நெருக்கடியிலும் அவன் சவுதி அரேபியாவுக்கு புறப்பட்டிருந்தான். அதன் காரணமாகவே குடும்பத்தினரும் அவனை கட்டாயப்படுத்தி சவுதி அரேபியா செல்வதை தடுத்திருக்கவில்லை. அவன் சென்றிருந்த போது சவுதி அரேபியாவில் கொரோனா தொற்று பரவல் ஏற்பட்டிருக்கவில்லை. ஆனால் இப்போது அங்கு ஏனைய நாடுகள் போலவே கொரோனா பாதிப்புகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. மதிவதனியின் கைத்தொலைபேசி அவளை அழைத்தது. ராஜாவின் நண்பன் இணைப்பில் இணைந்து கொண்டான். ராஜா 3 நாளாக கோல் எடுக்கவில்லை. நாங்கள் எடுத்தாலும் யாரோ அரபு மொழியில கதைக்கிறாங்க. அதுதான் என்ன விஷயம் என்று பார்க்கறதுக்கு உங்களுக்கு எடுத்து பார்த்தேன் என்றாள் மதிவதனி. ராஜாவுக்கு கொரோனா தொற்று ஏற்பட்டு மருத்துவமனை கண்காணிப்பில் வைக்கப்பட்டிருந்தான். அவன் இது பற்றி உங்களுக்கு சொல்லவில்லையா? நானும் அடிக்கடி போனில் கதைக்கிறேன். 2-3 நாட்களாக நானும் அவனுக்கு கோல் எடுக்கவில்லை. இப்போ கோல் எடுத்து பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன் என்றவன் இணைப்பை துண்டித்து கொண்டான். மதிவதனிக்கு தலை சுற்றுவது போன்ற உணர்வு ஏற்பட படபடத்த இதயத்துடன் கதிரையில் அமர்ந்தான். முன்பெல்லாம் வீடியோ அழைப்பை ஏற்படுத்தித்தான் கதைப்பான். ஆனால் கடந்த நாட்களில் வீடியோ அழைப்பை ஏற்படுத்தாது தவிர்த்து சாதாரண அழைப்பில் தொடர்பு கொண்டு வந்ததன் மூலம் ராஜா தனக்கு கொரோனா வந்திருப்பதை அவர்களிடமிருந்து மறைத்திருந்தமை இப்போதுதான் அவளுக்கு புரிந்தது. இரத்த அழுத்தம், நீரிழிவு நோய்களை கொண்டிருந்த அவன் இலகுவில் கொரோனாவால் பாதிக்கப்பட்டு கடந்த 3 நாட்களுக்கு முன் உயிரிழந்து விட்டது தெரியாத மதிவதனி ராஜாவின் நண்பனது அழைப்புக்காக காத்திருக்கின்றாள்.